நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரம் நிகழ்ச்சியில் ACHYRANTHES ASPERA நாயுருவி செடியை பற்றி பார்க்க போகிறோம். நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது நாயுருவி செடி. இது வயல் வரப்புகளில் எல்லா இடங்களையும் எளிதாக காணக்கூடிய ஒரு செடி. இதோட வடமொழி பேர் அபாமார்க்குன்னு சொல்லுவாங்க. நண்பர்களே, அந்த செடியோட மேல் பகுதியில் ஒரு தண்டு போல அமைப்பு இருக்கும். அதில் வந்து இந்த இதனோட விதைகள் பார்க்கலாம். இந்த விதைகள் அந்த செடியை ஒட்டி யாராச்சும் நடந்து போகிற போது அவங்க உடம்புல ஒட்டிக்கிறோம் இந்த விதைகள். அப்படி ஒட்டிக்கிற விதைகள் மற்ற இடங்களில் விழுந்து முளைக்க ஆரம்பிக்கும். ஆடு மாடுகள் மனிதர்கள் மேலே ஒட்டி கொண்டு மற்ற இடங்களில் விழுந்து இது இனப்பெருக்கம் செய்யக்கூடியது. இந்த நாயுருவி செடியோட விதைகள், இலை, வேர் அனைத்திலும் மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குது. நாயுருவி செடியோட வேர் பகுதியை மட்டும் பிடுங்கி அதை நல்லா கழுவிட்டு ஒரு லேசாக அதை இடித்து போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு நாலு மணி நேரம் வரைக்கும் அந்த தண்ணியை ஊற வச்சுருந்துட்டு அந்த தண்ணியை மட்டும் வடிகட்டி பருகிட்டு வரனால வயிற்று வலியை உடனடியாக சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, ஒரு ரெண்டுலேருந்து அஞ்சு கிராம் வரைக்கும் நாயுருவி வேர்பொடியோட கொஞ்சம் மிளகுத்தூள், கொஞ்சம் தேன் சேர்த்து சாப்பிட்டுட்டு வரனால சளி இருமலை இது குணப்படுத்தக்கூடியது. பழைய சளியை கரைத்து வெளியேற்றக்கூடியது. கடுமையான உடல் அரிப்புக்கு இது ஒரு நல்ல மருந்தாகும். நண்பர்களே, நாயுருவி செடியோட வேர் எடுத்து பல் துலக்கிட்டு வரனால பற்களுக்கு இடையில உள்ள கிருமிகள் எல்லாம் அழியும், பற்கள் பலமாகும். நண்பர்களே, நாயுருவியோட இலைகளை கொஞ்சம் எடுத்து அரைச்சி பசையாக்கி அதோட கொஞ்சம் மஞ்சள் தூள் கலந்து வெளி மூலத்துக்கு பூசிட்டு வரனால அதனால் ஏற்படுற இன்ஃபெக்ஷன் புண் ஆறும், இன்ஃபெக்ஷன் சரியாகும். நண்பர்களே, நாயுருவி இலையோட மஞ்சள் சேர்த்து விஷப்பூச்சிகள் கடித்த இடத்துல ஒரு மேல் பூச்சா போட்டுட்டு வரனால அந்த கடிவாய் விஷம் இறங்கும், வலி வீக்கம் சரியாகும்.
நண்பர்களே, ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் நீரிட்டு ஒரு பத்து நாயுருவி இலைகளை எடுத்துக்கிட்டு ஒரு ரெண்டு பல் பூண்டு, ஒரு அஞ்சுலேருந்து பத்து மிளகு தட்டி போட்டு நீரிட்டு காய்ச்சி, காய்ச்சல் இருக்கும்போது குடிச்சிட்டு வரனால, காலை மாலையிலும் குடிச்சிட்டு வரனால காய்ச்சலை இது சரி செய்யக்கூடியது, ஈரலை இது பலப்படுத்தக்கூடியது. பெண்களுக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ், தடைப்பட்ட மாதவிலக்கை தூண்டக்கூடியது, மாதவிலக்கை சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, உடல் பருமனாக உள்ளவர்கள் உள்ளவர்களுக்கு அதிக பசி எடுக்கும். அதேபோல் சர்க்கரை நோயாளிகளுக்கும் அதிக பசி எடுக்கும். அந்நிலையில் நாயுருவியோட விதைகள் ஒரு அஞ்சுலேருந்து பத்து விதைகள் எடுத்துக்கலாம், அல்லது ஒரு ரெண்டு கிராம் வரைக்கும் அந்த விதைகளை எடுத்து நீர் விட்டு வேக வைத்து வடிகட்டாமல் அப்படியே சாப்பிட்றனால பசி எடுக்காது. ரெண்டுக்கு மேலே ரெண்டுக்கு ரெண்டு கிராமுக்கு மேலே சாப்பிடக்கூடாது. அதாவது பத்து விதைகளுக்கு மேலே சாப்பிட்டா வயிற்று கோளா கோளாறுகளை ஏற்படுத்தும். நாயுருவி விதைகளை ஒரு அஞ்சுலேருந்து பத்து நாயுருவி விதைகளை எடுத்து நீரிட்டு காய்ச்சி அவ்வப்பொழுது குடிச்சிட்டு வரனால மூளை பலமடையும், குருதியில் உள்ள சர்க்கரை அளவை இது குறைக்கக்கூடியது. நண்பர்களே, நாயுருவி இலைகளை ஓரிரு ஓரிரு இலைகள் பச்சையாகவே சாப்பிட்றனால வயிற்றுப்போக்கை சரி செய்யும், வாந்தியை உடனே உடனே உடனேக்குடனே நிறுத்தும். நண்பர்களே, நாயுருவியோட செடி முழு முழு செடியும் எடுத்து எரித்து சாம்பலாக்கி அந்த சாம்பலை ஆறாத புண்களுக்கு போட்டுட்டு வரனால ஆறாத புண்கள் ஆறும். இதே சாம்பலை ஒரு ரெண்டு கிராம் வரைக்கும் தேன் கலந்து சாப்பிட்டு வரனால, தினசரி ச காலை மாலைன்னு சாப்பிட்டுட்டு வரனால ஆஸ்துமாவை இது குணப்படுத்தக்கூடியது. நண்பர்களே, நாயுருவியோட விதைகள் ஒரு அஞ்சு விதைகள்லேருந்து பத்து விதைகள் வரைக்கும் ஒரு ரெண்டு கிராம் விதையை எடுத்துக்கிட்டு அதோட ஒரு ரெண்டு சிட்டிகை கருஞ்சீரகம் சேர்த்து நீரிட்டு காய்ச்சி குடிச்சிட்டு வரனால முறையற்ற மாதவிலக்கை இது சரி செய்யக்கூடியது. இர்ரெகுலர் பீரியட்ஸ் சரியாகும். உடல் பருமனை இது குறைக்கக்கூடியது. கருப்பை கட்டிகளை இது கரைக்கக்கூடியது. நண்பர்களே, நாயுருவியோட இலைகள் ஒரு ஐந்து இலைகள் வரைக்கும் எடுத்துக்கிட்டு அதோட ஒரு கால் கரண்டி சீரகம் சேர்த்து நீரிட்டு காய்ச்சி குடிச்சிட்டு வர்றதுனால கடுமையான வயிற்று வலியை இது சரி செய்யக்கூடியது. செரிமான சீர்கேட்டை இது போக்கக்கூடியது. வயிற்றுப்போக்கை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, பாம்பு கடித்த இடத்தில் ஒரு முதல் உதவியாக நாயுருவி இலைகளை அரைத்து அந்த பசையை கடிவாயில் வைத்து கட்டி பின்னர் மருத்துவமனைக்கு எடுத்து செல்வதால் நல்ல பலன் கிடைக்கும், விஷம் இறங்கும். நண்பர்களே, நாயுருவி இலை இலையை அரைச்சி சாறு எடுத்து ஒரு பத்து எம்எல் வரைக்கும் சாறு எடுத்து அதோட ஒரு ஒரு கரண்டி நல்லெண்ணெய் சேர்ந்து சேர்த்து நாயுருவியோட இலைச்சாறு பத்து எம்எல் ஒரு கரண்டி நல்லெண்ணெய் சேர்த்து தினசரி ஒரு வேளை குடிச்சிட்டு வரனால பெண்களுக்கு மாதவிலக்கு நேரத்தில் ஏற்படுற அதிக உதிரப்போக்கை குறைக்கக்கூடியது, இரத்த மூலத்தை இது சரி செய்யக்கூடியது. அஞ்சிலிருந்து ஏழு நாள் வரைக்கும் இந்த சாறை எடுத்துக்கலாம். நண்பர்களே, நாயுருவியோட இலைச்சாறு ஒரு அஞ்சு எம்எல் எடுத்துக்கிட்டு அதோட தேன் கலந்து குடித்து வருவதால் சுரப்பிகளில் ஏற்படுற வீக்கத்தை சரி செய்யக்கூடியது, நெறிக்கட்டிகளை இது கரைக்கக்கூடியது, காய்டர்னு சொல்லி சொல்லக்கூடிய கழுத்து கழலையை இது கரைக்கக்கூடியது, சுரப்பிகளில் ஏற்படுற வீக்கத்தை வீக்கம் கட்டிகளை இது கரைக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு சிறுநீர் பெருக்கியாக செயல்பட்டு சிறுநீரை தாராளமாக தாராளமாக வெளியேற்றக்கூடியது. நண்பர்களே, நாயுருவி செடி மழை காலங்களில் அதிக அளவில் கிடைக்கும். அப்போ எடுத்து நிழலில் உலர்த்தி வச்சுக்கிட்டு வருஷம் ஃபுல்லாக உபயோகப்படுத்தலாம். அப்படி மழை காலங்களில் பச்சையாக கிடைக்கிறப்ப அதை ரெகுலராக ஒரு கஷாயம் செஞ்சு சாப்பிட்டு வர்றதுனால நல்ல நன்மைகள் கிடைக்கும். இந்த ஞாயிறு இலை இலைகளை ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கிட்டு அதோட நீர் சேர்த்து காய்ச்சி வடிகட்டி குடிச்சிட்டு வரனால கைகால் வீக்கங்களை இது சரி செய்யக்கூடியது, கருப்பையில் தேங்கியுள்ள அழுக்குகளை இது வெளியேற்றக்கூடியது, இரத்தத்தில் உள்ள சர்க்கரையை இது குறைக்கக்கூடியது, உடல் பருமனை இது குறைக்கக்கூடியது, நரம்பு மண்டலத்துக்கு இது பலம் தரக்கூடியது, உடலில் தேங்கியுள்ள தேவையற்ற நீர்களை இது வெளியேற்றக்கூடியது, ஆசன வாயில் வர்ற குருதியை நிறுத்தக்கூடியது, ஞாபக சக்தியை இது கூட்டக்கூடியது. நண்பர்களே, வீட்டில் உள்ள நாய் திடீர்னு கடிச்சிருச்சுன்னா அதுக்கு ஒரு முதலுதவியாக இந்த நாயுருவியோட இலை சாரோட கொஞ்சம் அஞ்சுலேருந்து பத்து மிளகு சேர்த்து ஓரிரு வேளை சாப்பிட்றதுனால நாய்க்கொடியோட விஷம் இறங்கும். அதுக்கடுத்து மருத்துவமனைக்கு கூட்டு போகிறது நல்லது. அதே மாதிரி தேள் கடிச்சிருக்கப்ப இந்த நாய்க்களியை நா இந்த நாயுருவியோட இலையை கொஞ்சம் உப்பு சேர்த்து அரைச்சி அந்த தேள் கடிச்சுள்ள கடித்த இடங்களில் வச்சு கட்டுறனால அந்த தேள் கடி விஷம் இறங்கும், வலி குறையும். நண்பர்களே, நாயுருவியோட இலையை அரைச்சி ஒரு சிறு நெல்லிக்காய் அளவுக்கு ஏழு நாட்கள் வரைக்கும் சுடுநீர் கலந்து குடிச்சிட்டு வரனால மூல நோய் குணமாகும்.
நண்பர்களே, பெண்களுக்கு வெள்ளைப்போக்கு ஏற்படுற சமயத்தில் நாயுருவி இலையை அரைச்சி சாறு எடுத்து ஒரு முப்பது எம்எல் வரைக்கும் காலையில் ஒரு தடவை சாயந்தரம் ஒரு தடவை குடிச்சிட்டு வரனால வெள்ளைப்போக்கை சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, முன்காலங்களில் நம் முன்னோர்கள் வெகு தூரம் நடைப்பயணம் செய்கிற சமயத்தில் இந்த நாயுருவியோட விதைகளை ஒரு ஐந்தாறு விதைகளை வாயில் மென்று மென்று சாப்பிட்டுட்டு போவாங்க. அப்படி போகும்போது நீண்ட தூரம் பயணம் செய்யும்போது பசி எடுக்காது. நண்பர்களே, நாயுருவியோட இலை சாறு ஒரு அரை கரண்டி வரைக்கும் எடுத்துக்கிட்டு அதோட தேன் கலந்து காலை மாலைன்னு குடிச்சிட்டு வரனால விக்கலை இது சரி செய்யக்கூடியது, இருமலுக்கு இது ஒரு நல்ல மருந்து, ஆஸ்துமாவை சரி செய்யக்கூடியது, நரம்புகளுக்கு பலம் தரக்கூடியது. நண்பர்களே, ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் நிறைய தண்ணி விட்டு அதோட நாயுருவியோட இலைகள் ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கிட்டு அதோட ஆடாத்தோட இலைகள் ஒரு கைப்பிடி, தும்பை இலைகள் ஒரு கைப்பிடி, நிலவேம்பு இலைகள் ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க, வேப்பிலை ஒரு கைப்பிடி, குப்பைமேனி இலை ஒரு கைப்பிடி, நொச்சி இலைகள் ஒரு கைப்பிடி, இவை அனைத்தையும் போட்டு அதோட கொஞ்சம் மஞ்சள் சேர்த்து நன்றாக காய்ச்சி ஆவி பிடிக்கிறதுனால உடலில் உள்ள நச்சுக்கள் எல்லாம் வேர்வை மூலம் வெளியேறும். காய்ச்சல் நேரத்தில் இந்த இதை ஆவி பிடிக்கிறதுனால காய்ச்சலோட தீவிரம் குறையும். அது மட்டும் இல்லாமல் சதை இறுக்கங்கள் இதோட இதை ஆவி பிடிக்கிறதுனால சரி சரியாகும். சளி இருமலை இது குறைக்கும். நிமோனியா, சிக்கன்குனியா, வைரல் ஃபீவர் உள்ள டயத்தில் இந்த தீநீரால் ஆவி பிடிச்சிட்டு வரனால அதோட தீவிரம் குறையும். நண்பர்களே, நாயுருவியோட சமூலத்தை கிடைக்கிறப்ப எடுத்து நெல்லில் உலர்த்தி காய வச்சு பொடி செஞ்சு வச்சுக்கிட்டு அதை அந்தி சந்தின்னு ஒரு வெறுக்கடி அளவு, ஒரு கால் கரண்டி அளவு தேன் சேர்த்து சாப்பிட்டுட்டு வரனால விக்கலுக்கு, தொடர் விக்கலுக்கு இது ஒரு நல்ல மருந்து. இருமலை இது சரி செய்யக்கூடியது, ஆஸ்துமாவை இது சரி செய்யக்கூடியது, மூளை நரம்புகளுக்கு பலம் தந்து ஞாபக சக்தியை கூட்டக்கூடியது.